ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்னைக்கு ரொம்பவே அழகழகான ஐம்பொன்னில் காம்போ கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் டிஸ்கவுண்ட்டில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. Google Pay, Paytm, bank transaction மூலயமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கூடவே லாஸ்ட் வீடியோவோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான ஒரு கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் இயரிங்ஸ் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்களுக்காக திருப்பியுமே சொல்கிறோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், like number comment section mention பண்ணி இந்த வீடியோ பற்றின நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கரில் ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட்டை அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸில் நடுவில் மட்டும் ஒரு ரூபி ஸ்டோன் வச்சு ஹைலைட் பண்ணியிருக்காங்க. கோல்டு இருக்கிற சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். நல்லா இது கெட்டி டைப். இது பேக் சைடு வந்து ஃபினிஷிங் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். திருகாணி டைப்பில் கிடைச்சிரும் இது உங்களுக்கு. இந்த கிவ்வேல நீங்கள் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, எல்லாத்துலேயுமே ப்ரைஸோட மென்ஷன் பண்ணியிருக்கணும். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ வித் ஸ்க்ரீன்ஷாட்டோட 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான குவாலிட்டி. இது சேல்ஸுக்குமே இருக்குது. இது வேணும் அப்படின்னாலும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பதக்கத்துலேயும் எந்த உருவங்கள் எதுவும் கிடையாது. ஜென்ரலாக யூஸ் பண்ணணும், உருவங்கள் இல்லாத வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒர்க்கில் அழகாக கொடுத்துருக்காங்க. கோல்டில் இருக்கிற சேம் ஒர்க் அதே மாதிரி சேம் உங்களுக்கு கோல்டில் வைக்கிற ஸ்டோன்ஸ்ன்றதுனால ஸ்டோன்ஸ் எப்பவுமே இந்த மாதிரி பளபளப்பாக கில்ட்ரிங்காக இருக்கும். பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும். பதக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கில் ஆட்டமும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஸோ உங்களுடைய கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக யூஸ் பண்ணிக்க முடியும். வித் பேக் செயினும் உங்களுக்கு சேர்ந்தே கிடச்சிரும். சைடு வந்து ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்கும். எதுவுமே ஸ்டோன்ஸ் விழாது உங்களுக்கு. எல்லாமே premium quality polish and premium குவாலிட்டியான உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்கிறதுனால அப்படியே ரியலாக கோல்டில் போகிற மாதிரியே இருக்கும். ஒயிட் பொதுவாகவே எல்லா ட்ரெஸ்க்கும் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகிடும். இந்த காம்போ கூட என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். இந்த காம்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு இந்த காம்போவோட கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஜிமிக்கி வரா மாதிரி ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு கிடச்சிரும். நல்லா கிராண்டாக இருக்கும். இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இந்த பெண்டன்ட்க்கு இந்த இயரிங்ஸ் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இந்த இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா தனியாக கழட்ட முடியாது, அப்படியே செட்டாக அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரு ஆஃப் ஜிமிக்கி மாதிரி நல்ல ஒரு ஒயிட் ஸ்டோன்ஸில் கிராண்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே ஆட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் வந்து கோல்டன் பால்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பேக் சைடு வந்து இந்த மாதிரி திருகாணி டைப்பில் உங்களுக்கு கிடச்சிரும். இதுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இது கூட இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இதை மாதிரி ஒரு அழகான ஐம்பொன்லேயே உங்களுக்கு மாடல் கிடச்சிரும். எல்லாமே ஐம்பொன் காம்போ. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன் காம்போ. எல்லாமே ஃபுல் ஒயிட்டில் ரொம்ப ஒரு கிராண்டான ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. ஃபஸ்ட்டு காம்போ இது. அப்படியே ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
ஃபுல் ஒயிட்டில் ஒரு ஜிம்கி டைப்பில் ஒரு இயரிங்ஸ், ஃபுல்லாக ஒரு ஒயிட்டில் இந்த மாதிரி அட்டிகை அண்ட் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐம்பொன் மாடல் செட் ஆஃப் காம்போ பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் 1630 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். 1630 வித் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் கிடச்சிரும். இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம் with free shipping. Look wise ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணும்போது ஃபுல் ஒயிட் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஆஃபர், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஐம்பொன் காம்போ இது, ரீபாலிஷபிள் ப்ரீமியம் குவாலிட்டி. பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் இன்னொரு மாடல் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா பெண்டன்ட் மட்டும் இதை கொஞ்சம் வித்தியாசப்படும் அதை விட, மற்றபடி எல்லாமே சேம் ஒர்க்கில் அதே மாதிரி மாடல் தான். பெண்டன்ட் மட்டும் சின்ன சேஞ்ச் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உருவங்கள் கிடையாது, ஜென்ரலான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. மற்றபடி சேம் பேட்டர்ன். பேக் செயினும் உங்களுக்கு இதில் சேர்த்தே கிடச்சிரும். பேக் சைட் ஃபினிஷிங்கும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இது கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐம்பொன்னில் இந்த மாதிரி ஒரு அழகான கோல்டில் இருக்கிற சேம் பேட்டர்ன் இந்த மாதிரி ஒரு அழகான இயரிங்ஸ் வந்து இதில் உங்களுக்கு கிடச்சிரும். இது வந்து பேக் சைடு வந்து இந்த மாதிரி செமி க்ளோஸில் வந்துடும். ஃபுல் ஒயிட் ப்ரீமியம் குவாலிட்டி இருக்கிறதா. ஸ்டோன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கும்பொழுதே தெரியும் எந்த அளவுக்கு கிளிட்டரிங்காக இருக்குன்னு. டபுள் லைன் வரும் கீழே எண்டில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஃப்ளவர் வர மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து அழகாக வந்து உங்களுக்கு விசிறி டைப்பில் கிடச்சிரும். விசிறி டைப்பில் இந்த இயரிங்ஸ் கிடச்சிரும். இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி அதே ஃபுல் ஒயிட்டில் இந்த மாதிரி உங்களுக்கு பேக் சைடு வந்து மாடல் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஒயிட்லேயே ஒரு மாடல் சைடு மாடல் இந்த மாதிரி கிடச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட்டில் அப்படியே ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்கு செட்டான காம்போ இது. நீங்கள் தனித்தனியாக வாங்கும்பொழுது ப்ரைஸ் கொஞ்சம் கூடுதலாக வரும். இந்த மாதிரி ஒரு காம்போவில் வாங்கும்பொழுது ப்ரைஸ் வந்து ரொம்பவே ரீசனபிளாக கொடுத்துருக்கோம். லுக் வைஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த கலெக்ஷனும். இது வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே ஃபுல் ஒயிட் இது. ஃபுல் ஒயிட்டில் இது செகண்ட் காம்போ. கோல்டு லுக்காகவே இந்த ஐம்பொன் காம்போ இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 1540 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இயரிங்ஸ் இதில் சேஞ்ச் ஆகுது, அதனால ப்ரைஸ் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. அப்படியே செட்டாக உங்களுக்கு கிடச்சிரும். 1540 ஃப்ரீ ஷிப்பிங். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. செகண்ட் காம்போ இது. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா நீங்கள் எத்தனாவது காம்போ அதனால தான் மென்ஷன் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 6 காம்போஸ் பார்க்குறோம். இது செகண்ட் காம்போ பார்க்குறோம். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. காம்போ பார்க்குறோம். தேர்ட் காம்போ வந்து இந்த மாதிரி அழகான ஒரு சிங்கிள் லைன்லேயே ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸ் வர மாதிரி ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டுக்கு வைக்கிற ஸ்டோன்ஸ். ஸோ ஒரு ஐ பேட்டர்ன் வர மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக இதில் ஸ்டோன் ஒர்க் கிடச்சிரும். சிங்கிள் லைனில் வந்துடும் இந்த ஸ்டோன் ஒர்க்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அண்டில் மட்டும் உங்களுக்கு 3 ஸ்டோன்ஸ் ரூபி வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பெண்டன்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஒயிட், நடுவில் மட்டும் ரூபி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தா உங்களுக்கு உருவங்கள் எதுவும் கிடையாது. ஜென்ரலான ஒரு பேட்டர்ன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆட்டம் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்கு இதை மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. இந்த அட்டிகை கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான இயரிங்ஸ் வந்து ஐம்பொன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கிவ்வே கிஃப்ட்டுமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே கிஃப்ட் நம்ம சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால எல்லாருமே ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் வந்து அப்படியே ஒரு கோல்டு பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். இதில் ஃபுல் மேல் டாப்பில் பார்த்தீங்கன்னாக்கா டாப்ஸ் வந்து ஒரு ஸ்டார் பேட்டர்னில் நடுவில் ஒரு ரூபி கொடுத்துருக்காங்க. ஜிம்கியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க மல்டி கலரில். இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இயரிங்ஸ் மாட்டல் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். அப்படியே ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு அளவு கிராண்டான ஒரு ஒர்க்கில் இருக்கும். இது மாட்டலும் உங்களுக்கு அப்படியே ஒரு இதுக்கு மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாடல் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க.
அப்படியே டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன். ஜிமிக்கி கோல்டு எப்படி இருக்குமோ சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு ஜிமிக்கி, அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி அட்டிகை, மாட்டல். செட் ஆஃப் காம்போட ப்ரைஸ் 1730 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும். ஃப்ரீ ஷிப்பிங் இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா அதிலே இது சேம் மாடல் அட்டிகையில் உங்களுக்கு இயரிங்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். மற்றபடி வந்து சேம் பேட்டர்னில் அட்டிகை கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி ஒர்க்கில் வந்து உங்களுக்கு இயரிங்ஸ் கிடைக்கும். ஆஃப் ஜிம்முக்கு இருக்கிற மாதிரி இதுக்கு ஒரு அட்டிகை அண்ட் வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி சேம் பேட்டர்னில் உங்களுக்கு மாட்டல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1630 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடச்சிரும். இயரிங்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்கேற்ற ப்ரைஸ் உங்களுக்கு வந்துடும். 1630 with free shipping. சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஸ்டோன்ஸ் எல்லாமே கோல்டுக்கு வைக்கிற ஸ்டோன்ஸ்ன்றதுனால ப்ரீமியமாக இருக்கும். ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கும் இந்த மாடல். பட்டு சாரி அது மாதிரி போடும்பொழுது அப்படியே செட்டாக உங்களுக்கு வேர் பண்ணிக்க முடியும். இது வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. 1630 free shipping. Fourth combo. Fifth combo பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே ஒரு போட்ட மாடல் திருப்பி ரீஸ்டாக் ஆகிருக்கு. இந்த காம்போ பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி போட்டது ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் போட்டிருப்போம். இதில் ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் வரா மாதிரி இந்த எண்ட்லேயும் இந்த இடத்துலையும் கொடுத்துருக்காங்க. அந்த அண்டுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் ஸ்டோன் வரும். மித்தபடி 99 ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் அழகாக கிடச்சிரும். பெண்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அழகான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட் நடுவில் மட்டும் ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஆட்டம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன்ஸில் வந்துடும். பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் க்ளோஸ் பண்ணியிருக்கும். பேக் செயின் வந்து உங்களுக்கு இதில் சேர்த்தே கிடச்சிரும். இந்த காம்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த அழகான ஜிமிக்கி வந்து உங்களுக்கு இந்த காம்போ கூட கிடச்சிரும். இது வந்து ஃபிஃப்த்து காம்போ. இது இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா தனியாக நீங்கள் கழட்டிக்கலாம். கழட்டிக்கிற டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் ஒயிட் ஸ்டோன் பாட்டமில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் சைட்லுமே இருக்கும். எல்லா பக்கமே உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும் இதில். இதுக்கும் பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி மாட்டல் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷன்லேயே உங்களுக்கு மாட்டலும் கிடச்சிரும். அப்படியே டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன்.
நெக்ஸ்ட் ஃபிஃப்த்து காம்போ அப்படியே டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன். நல்லா அழகான ஒரு டிசைன் ஒர்க் உள்ள ஜிமிக்கி, டபுள் லைனில் ஒரு அட்டிகை, நல்லா கிராண்டான மாட்டல், அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி மாட்டல். இந்த காம்போடைய ப்ரைஸ் 1730 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Booking number 7845677263. Best offer ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஃபெஸ்டிவல் ஆஃபர் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கிராண்ட் ஒர்க்கில் இருக்கும்.
அதில் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க் வந்து சின்னதாக ஒரு வேரியேஷன் ஆகும். இந்த சைடில் வர ஸ்டோன் பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபி அண்ட் ஒரு க்ரீன் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜாயினில் 2 ரூபி 2 க்ரீன் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து 4 ஸ்டோன் ரூபியில் கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து ஒரு ஒயிட் ஸ்டோன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஸ்டோன் ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும், நடுவில் மட்டும் ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பேக் செயின் வந்து உங்களுக்கு சேர்ந்தே வந்துடும். பேக் சைட் ஃபினிஷிங்கும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இந்த அழகான ஒரு இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். சூப்பராக இருக்கும் இந்த இயரிங்ஸும். இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி உங்களுக்கு அப்படியே அமைஞ்சிரும். நீங்கள் டாப்ஸ் தனியாக பாட்டம் தனியாக கழட்டிக்க முடியும். மாட்டல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் உங்களுக்கு மாட்டலும் உங்களுக்கு கிடச்சிரும். அப்படியே டிஸ்பிளே பண்ணி பார்க்கலாம். டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன். அப்படியே செட் ஆஃப் 6th combo இது. அழகான ஒரு இயரிங்ஸ், அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி டபுள் லைனில் அட்டிகை மாட்டல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1730 ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி கோல்டு இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே உங்களுக்கு லைஃபும் இருக்கும். திரும்ப வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ரீபாலிஷும் பண்ணிக்க முடியும். மொத்தம் 6 காம்போ பார்த்துருக்கோம். இதில் எது வேணாலும் உங்களுக்கு 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபெஸ்டிவலுக்காக ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துருக்கோம். ஐம்பொன் முகப்பு செயின் கலெக்ஷனோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். ஷேர் பண்ணிக்கலாம். Copy link, comment picker open பண்ணிக்கலாம். லிங்க்கை பேஸ்ட் பண்ணிக்கலாம். Filter duplicate user 6, get YouTube comments start. வாழ்த்துக்கள் சிஸ்டர் வீரநாராயண அம்மா. 8185 like number 13 beautiful collection கொடுத்துருக்கீங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர். உங்களுடைய டீட்டெயில்ஸை எங்களுக்கு 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிவிட்டு உங்களுடைய கிவ்வே வின்னரை ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் காஸ்ட்டை நீங்கள் பே பண்ணிவிட்டு ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்த எல்லா காம்போயும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் காம்போ கலெக்ஷன். லுக் வைஸ் அப்படியே கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு இருக்கும். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஃபெஸ்டிவலுக்காக வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்றவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. வீடியோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்குமே சூப்பர் thanks. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Like, share, and subscribe to Sri Jothi Fashion Jewels.